வணக்கம் அன்பு சொந்தங்களே. நேற்றைய தினம் செப்டம்பர் மாதம் 23ஆம் நாள் 2025ஆம் ஆண்டு இரவு நேரத்திலே ஒஸ்லோவின் மைய நகர பகுதியை அண்டி இருக்கக்கூடிய பீலஸ்திரேட் என்று அழைக்கப்படக்கூடிய மிக முக்கியமான கேந்திர நிலைய பகுதிக்கு அருகாமையில் ஒரு கைக்குண்டொன்று காவல்துறையால் கண்டுபிடிக்கப்பட்டு வெடிக்க வைக்கப்பட்டிருக்கிறது. இந்த கைக்குண்டு சம்பவத்தின் பின்னணியிலே 3 பேர் இதுவரை கைது செய்யப்பட்டிருப்பதாக காவல்துறையினுடைய முதல் கட்ட விசாரணை அறிக்கைகள் தெரிவிக்கப்படுகின்றன. இதில் அதிர்ச்சி என்னவென்றால், இந்த கைது செய்யப்பட்ட 3 பேரில் 2 பேர் 13 வயதுடைய சிறுவர்கள். அதிலே கைது செய்யப்பட்ட ஒரு சிறுவன் காவல்துறைக்கு கொடுத்த வாக்குமூலத்தில் இந்த காரியத்தை செய்வதற்காக அவனுக்கு 30,000 நோர்வீஜியன் குரோனர்கள் பணப்பரிசாக வழங்கப்படுவதாக உறுதி அளிக்கப்பட்டதாக ஒரு அதிர்ச்சி தகவலை தெரிவித்திருக்கிறார். இந்த சம்பவம் தொடர்பாக தொடர்ச்சியாக காவல்துறை விசாரித்துக் கொண்டிருக்கிறது. இதன் பின்னணியிலே வேறு வேறு குற்றச்செயல் சம்பவங்கள் ஒவ்வொன்றாக முடிச்சவிழ்ந்து கொண்டிருப்பதாக காவல்துறை இன்று செய்தி வெளியிட்டிருக்கிறது. இந்த கைக்குண்டு தாக்குதல் முயற்சி சம்பவத்தோடு சென்ற வாரம் ஒருவர் நோர்வேலிருந்து கடத்தப்பட்டு இன்னொரு வெளிநாட்டுக்கு கொண்டு செல்லப்பட்டிருப்பதாக ஒரு குற்றச்செயல் விசாரணை நடந்து கொண்டிருக்கிறது. அதோடு தொடர்புபட்டதாக இந்த கைக்குண்டு சம்பவத்தையும் காவல்துறை தெரிவிக்கிறது. இது காவல்துறைக்கு உட்பட்ட விஷயம். அவர்கள் இதை விசாரித்து என்ன என்று கண்டறிவார்கள். ஆனால் இங்கே முக்கியமாக ஒரு சமூக ரீதியாக நாங்கள் பார்க்க வேண்டிய விடயம், இங்கே பெற்றோர்கள் தங்களுடைய கடமையை சரிவர செய்கிறார்களா என்கின்ற ஒரு விடயம் எப்பொழுதுமே பேசுபொருளாகவே இருந்து கொண்டு வந்திருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இங்கே ஐரோப்பிய நாடுகளில் அல்லது மேற்குலக நாடுகளிலே பிள்ளைகளுக்கு அதிகளவு, அதாவது எங்களுடைய தாயக நாடுகளிலே நாங்கள் பிள்ளைகளை எவ்வாறு கட்டுப்பாடாக வைத்திருப்போம், அப்படி இங்கே வைத்திருக்க முடியாது. அதற்கு அரச சட்டங்களும் அனுமதிக்கப் போவதில்லை. இந்த வேளையிலே பிள்ளைகளுடைய சுதந்திரம் என்கின்ற பெயரிலே பிள்ளைகள் வயதிலே குறைந்த பிள்ளைகளாக இருந்தாலும் அவர்கள் எப்பொழுதும் வெளியிலே போய் தங்களுடைய நண்பர்களோடு சுற்றி வருவதற்கான அனுமதி எப்பொழுதுமே உண்டு. ஆனாலும் தங்களுடைய பிள்ளைகள் யாரோடு தொடர்பு வைத்திருக்கின்றார்கள், என்ன என்ன காரியங்களில் ஈடுபடுகின்றார்கள் என்கின்ற ஒரு அவதானத்தை பெற்றோர் எப்பொழுதுமே வைத்து கொண்டிருக்க வேண்டும் பிள்ளைகள் மீது என்று உளவியலாளர்கள், அதேபோல் குழந்தைகள் குற்றச் செயல்கள் தொடர்பான விடயங்களிலே ஆய்வு செய்பவர்கள், காவல்துறையும் கூட இதை தான் சொல்லுகிறது. பிள்ளைகள் வெளியிலே நண்பர்களோடு சென்று வருவது என்பது எந்த தவறும் இல்லை. ஆனால் அவர்களுடைய நட்பு வட்டத்திலே இருக்கக்கூடியவர்கள் யார், அவர்களுடைய பின்னணி என்ன, அவர்கள் எங்கெங்கெல்லாம் போகின்றார்கள் என்கின்ற விடயங்கள் சரியாக பெற்றோர்களால் கவனிக்கப்பட்டு, ஏதாவது சிக்கல்கள் இருந்தால் பிள்ளைகளை தனியே கூப்பிட்டு வைத்து பிள்ளைகளோடு ஒரு சிநேகபூர்வமான முறையிலே ஆத்திரப்படாமல் இருந்து அவர்களுக்கு இந்த விடயங்களை விளங்கப்படுத்தி சில விடயங்களை பிள்ளைகளோடு அவர்கள் ஒரு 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 உறவு நிலையை பேண வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. நம்மில் எத்தனை பேர் அதை செய்கிறோம் என்பது கேள்விக்குரிய, அது வேறு விடயம். ஆனாலும் இங்கே இப்படி பெற்றோர்களுடைய அவதான குறைவினாலும் பிள்ளைகள் எங்கே போகின்றார்கள் வருகின்றார்கள் என்கின்ற விடயங்களிலே எந்த விதமான அக்கறையும் செலுத்தாத நிலையே குழந்தைகளை, சிறுவர்களை இவ்வாறான விடயங்களுக்கு தூண்டுகிறது. அதாவது ஆசை காட்டி மோசம் செய்வது என்று சொல்வார்கள் அல்லவா. இங்கே நோர்வேயிலே குறிப்பாக இந்த கேங்ஸ்டர்ஸ் என்று சொல்லப்படுகின்ற குழுக்கள் இருக்கின்றன. அவர்களுடைய அண்டர் கிரவுண்ட் வேலைகள் எல்லோருக்குமே தெரியும். பல விடயங்கள் இருக்கின்றன. அவற்றை பற்றி பேசப்போனால் நீண்டுவிடும் இந்த பதிவு. இவ்வாறானவர்கள் 16 வயதுக்கு உட்பட்ட பிள்ளைகளுக்கு எந்த தண்டனையும் கொடுக்க முடியாது என்கின்ற அந்த சட்ட ஓட்டையை பாவித்து அவர்களை இந்த தங்களுடைய குற்றச் செயல்களுக்கு உதவியாக பயன்படுத்துகின்றார்கள். அவர்களுக்கு பரிசாக விலை உயர்ந்த பிராண்டட் திங்ஸ் என்று சொல்லப்படுகின்ற நைக் காலணியோ அல்லது ஒரு விலை உயர்ந்த பிராண்டட் மேலங்கியோ அல்லது கைமணிக்கூடோ ஏதோ ஒரு விடயத்தை அவர்கள் விரும்புகின்ற விடயங்களை அவர்கள் அவர்களுக்கு பரிசாக வழங்கி தங்களோடு எப்பொழுதுமே வைத்திருப்பார்கள். இது வழக்கமாக நடக்கக்கூடிய விடயம். இது தொடர்பாக காவல்துறையும் கவனத்தில் எடுத்து சில விடயங்களை செய்து வருகிறது இல்லை என்று சொல்ல முடியாது. ஆனால் இவ்வாறான இடங்களிலே தான் எங்களுடைய இளைய சமுதாயம் போய் சேரக்கூடாது என்பதற்காகத்தான் பெற்றோர்களும் பிள்ளைகளுடைய குடும்பத்தினரும் இந்த விடயங்களில் அவதானமாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு விடயம் இருக்கிறது. மீண்டும் ஒரு விடயத்தோடு சந்திக்கலாம்.